Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் எஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட பிரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்துட்டு காலையிலேயே வந்துட்டு மாலையில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். காலையில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் ஏறும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கரெக்டாக ஐம்பது ரூபா தான் ஏறி இருந்தது. இன்னைக்கு வந்துட்டு ஒரு கிராம் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி அறுபது. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை ரேட்டுக்கே திரும்பி வந்துருச்சுங்க. திங்கக்கிழமை இறங்குனது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதே ரேட்டுக்கு வந்துருச்சு. திரும்பியும் அதே ரேஞ்சில் தான் இருக்குது. கோல்டு வந்துட்டு பெரிய மூவ்மெண்ட் இல்லை. அதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் வந்து சொல்லிட்டு இருந்தார்ல, டேரிஃப் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதின்னு, அது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரைக்கும் தள்ளி வச்சிட்டாரு. நேற்றே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து மெசேஜ் போட்டிருந்தாரு. அது கரெக்டாக தான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரைக்கும் அந்த விஷயத்தை வந்து தள்ளி வச்சிருக்காரு ட்ரம்ப். அதனால இப்போக்கி வந்துட்டு இந்த பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து நவுந்து போயிருச்சு. இதனால கொஞ்சம் கோல்டு ப்ரைஸ்ல வந்து இறக்கம் இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி, அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஜூலை முப்பத்தி ஒன்று ரேட் கட் இருக்கா இல்லையாங்கிற மீட்டிங் வரும். அந்த மாதிரி தான் வரும். ஆகஸ்ட்டும் வந்துட்டு எந்த நாடும் சைன் பண்ணலன்னா அவர் திரும்பியும் தள்ளி தான் ஓகே போறாரு. இது மாதிரி தான் விஷயம் தான் வந்து கோல்டில் வந்து போயிட்டு இருக்கு. சில்வரில் எந்த ஒரு ப்ரைஸ் ரேஞ்சும் சேஞ்சஸ் இல்லை. நூற்றி இருபது ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்குது. இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. சாரி, இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா ஒரு ஆறு டாலர் மாதிரி தான் குறைஞ்சிருக்கு. பெருசாக ஒரு மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை, அப்படியே அதே இடத்துல தான் கோல்டோட ப்ரைஸ் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த சுச்சுவேஷன்லாம் வந்துட்டு கொஞ்சம் அளவு கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ட்ரம்ப் வந்துட்டு இதே மாதிரி தான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வருதா, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்தாலும் திரும்பியும் வந்துட்டு தள்ளி தான் வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். ஓகேங்களா? அவர் வந்து அப்படி வந்து பண்ண முடியாது. எப்படின்னா அவர் வந்து இந்த ஊர்ல இருக்க ஒரு பெரிய நாட்டாம இருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த நாட்டாம வந்துட்டு மீதி கீழே இருக்கவங்களாம் கண்ட்ரோல் கீழே கொண்டாட பார்ப்பாங்களா, அது மாதிரி தான் பார்க்குறாரு. உலக நாடுகள் எல்லாத்தையும் அவருக்கு கீழே அவர் சொல்றதை வந்து செய்ய வைக்கிற மாதிரி பார்க்குறாரு. அது எல்லா நாடுகளும் ஒத்து வருமா ஒத்து வராதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எல்லா நாடுகளுக்கும் இப்போ வந்து டேரிஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி தள்ளி வச்சிருக்காரு. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து சொல்லணும்னா ஒரு ஆறு டாலர் குறைஞ்சிருக்கு. காலையில வந்துட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது டாலர்ல இருந்தது இப்போ வந்து மூவாயிரத்தி இரநூத்தி நாலு அப்படிங்கிற டாலர் ரேஞ்சில் வந்து இருக்கு. சரிங்களா? அதனால வந்து பெரிய சேஞ்சஸ் வந்து இப்போ வந்து சாயந்தரம் வந்து இருக்காது. அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கும். சில்வரையும் அதே மாதிரி தான் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் நூற்றி இருபது ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கும் சில்வரும் கோல்டும். மீதியெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து நைட்டு பார்த்துக்கலாங்க. ஓகேங்களா? ட்ரம்ப் வந்து இதை சொல்லியிருக்காரு. அதனால வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. வேர்ல்டு வைடு வந்துட்டு வார்ஸும் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலாக தான் இருக்குது. இப்போக்கி பார்க்கலாம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுதான் சாயந்தரம் வந்துட்டு ப்ரைஸில் வந்துட்டு சில்வர்லையும் கோல்ட்லையும் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.